வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தோல்விக்கு பிறகு அதிமுகவுக்கு கிடைத்த புதிய அதிர்ஷ்டம், இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. இரண்டாயிரத்தி இருபத்தாறு மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணி கட்சிகளோடு போட்டியிட்டு அனைத்து தொகுதிகளிலும் படுதோல்வியை அடைந்தது என்றே நாம் சொல்லலாம். அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் போட்டியிட்ட தேமுதிக வேட்பாளராக இருக்கக்கூடிய விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் விருதுநகர் தொகுதியில் கிட்டத்தட்ட முன்னிலை வகித்து வந்தார். கடைசியாக நாலாயிரத்தி முந்நூறு வாக்கு வித்தியாசத்தில் மாணிக்கம் தாகூர் என்றவர் அங்கு வந்து பார்த்திங்கன்னா அதிமுக வேட்பாளர் வெற்றியை பெற்றுவிட்டார். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் வந்து நிறைய இடங்களில் அதிமுக கட்சி இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் டெபாசிட்டை கூட வந்து பல தொகுதிகளில் இழந்துள்ளது என்றே நாம் அதிமுக கட்சியை சொல்லலாம். அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய செயல்பாடுகளில் அதிமுக மிகவும் ஒரு மோசமான தோல்வியை சந்தித்து வரும் காரணமாக தற்பொழுது அடுத்த கட்டமாக அதிமுகவில் பெரும் சிக்கல்கள் எழுப்பப்பட்டிருப்பது என்றே நாம் கூறலாம். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நம்மளுடைய கோவை எடுத்துக்கொண்டால் அண்ணாமலை அவர்கள் நாங்கள் தான் வெற்றியை பெறுவோம் என்று சொன்னார்கள். அதன் பிறகு அண்ணாமலையே காணாமல் போகிவிட்டார். அங்கு பெரும் விதத்தில் திராவிட முன்னேற்ற கழகமே வெற்றி பெற்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெறும் என்று அதிமுகவின் தொண்டர்களும் அங்கு இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி அவர்களுடைய ஆதரவாளர்களும் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அங்கு பெரிய அளவில் ஆக்கு வாக்குகள் அதிமுக கட்சிக்கு வரவில்லை என்பது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறிவிட்டது. இது மட்டுமில்லாமல் தற்சமயம் வரைக்கும் தேனி தேனியிலும் மிக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பை அதிமுக வைத்துக் கொண்டிருக்கும் சூழலில் அங்கும் வெற்றி பெறாத சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டார் என்றே நாம் கூறலாம். ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரத்தில் நின்று கொண்டிருந்தார். அவராலையும் தனி பெரும்பான்மையுடன் வாக்குகளை எடுக்கப்படவில்லை. மேலும் இதற்கு சரியான அதிமுக கூட்டணி அமைக்கப்படவில்லை என்று ஒரு பக்கம் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட அதிமுக தனிப்பெரும்பான்மையாக எண்பத்தி நாலாயிரம் லட்சம் வாக்குகள் மட்டுமே பெற்றிருக்கிறது. கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து சுமார் ஒன்று ஒன்று புள்ளி கோடி வாக்குகள் தான் இருக்கும் என்றே வந்து சொல்லலாம். அந்த அளவிற்கு இருக்கும் பொழுது அதிமுக கட்சி மிகவும் ஒரு மோசமான நிலையை சந்திப்பதன் காரணமாக குறிப்பிட்ட தொகுதிகளில் ஒன்றாவது வெற்றி பெற்றிருந்தால் பெரும்பான்மையை தக்க வைத்திருக்கலாம். மிகவும் மோசமான நிலையை சந்தித்ததன் காரணமாக தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு ஒரு பெரும் முயற்சியை கையாளும் வகையில் வந்து இறங்கி வேலை பார்த்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏனென்றால் தற்பொழுது இந்த ஒரு தேர்தலில் நிறைய விதமான கட்சிகள் இந்திய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்கிறது. எடுத்துக்காட்டாக நாம் தமிழர் கட்சி தற்பொழுது எட்டு புள்ளி சம் ஒரு சதவீத வாக்குகளை பெற்று தற்பொழுது அங்கீகரிக்கக்கூடிய கட்சியாக இந்திய அளவில் வந்து திகழப்படுகிறது. ஆகையால் தற்பொழுது சிறிய சிறிய கட்சிகள் வளர்ந்து கொண்டிருக்கும் சூழலில் பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக மிகவும் ஒரு மோசமான பாதைக்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதனை. அதிமுகவில் இப்பொழுது பல திருப்பங்கள் நடைபெறும், அதிமுக தலைமை மாற்றப்படும் அப்படின்னு வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் என்பதனை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப்.